இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சிசிடிவி கேமராவினுடைய பதிவாக இந்த நிகழ்வினை நான் பார்த்தேன். ஒரு கடைங்க, அந்த கடையில் அப்பாவும் பொண்ணும் உக்காந்துருக்கிறாங்க. பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு. அந்த கடைக்கு முன்பாக திடீரென்று ஒருத்தர் உள்ளே நுழைகிறார். உள்ளே நுழைந்தவுடன் அந்த கடையில் உட்காந்துருக்க அந்த முதலாளி, அப்பாவும் மகளும் உட்காந்துருக்கிறாங்களே, அவரை அடிக்கிறார். அடித்து காசெல்லாம் கொடு அப்படின்லாம் சைகையில் நடக்குது. இதெல்லாம் காசை கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். ஒரு கல்லாப்பட்டியை திறந்து காசை எடுக்கிறார். மீண்டும் அடிக்கிறார். கழுத்தில் போட்டிருக்கிற செயினை எடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கார். இதை கூர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறாள் அந்த பெண், அந்த குழந்தை. கடைசியில் தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்த கடையினுடைய முதலாளியை வந்து குத்த போய், உன்கிட்ட இருக்க அத்தனை என்கிட்ட கொடு, அந்த சைக்கிள் அப்படி தான் நடக்குது. உடனே எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சைக்கிளை காட்டுறார். இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த அந்த சிறுமி தான் வாயில் வைத்திருந்த இந்த லாலிபப்பை எடுத்து அதை அடிச்சுக்கிட்டு இருந்தார்ல, அவர் கையில் கொடுக்குது அந்த பிள்ளை. ரொம்ப மனுஷன் உடஞ்சிட்டான் அந்த திருட வந்தவன். என்னடா தான் அப்பாவை அடித்து கொண்டிருந்தா, ஆனால் எதையும் அந்த முகத்தில், குழந்தையினோட முகத்தில் எந்த சலனமும் இல்லை, பயமும் இல்லை, கேஷுவலாக அப்படியே உட்காந்துருக்கு அந்த குழந்தை. கடைசியில் அந்த லாலிபப் எடுத்து கொடுத்த உடனே அந்த திருட வந்தவன் குழந்தையினுடைய தலையில் ஒரு முத்தமிட்டு செல்கிறான். இதுதான் அந்த சிசிடிவி கேமராவுடைய பதிவு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு படிக்கப்பட்ட இந்த முதல் வாசகம், நற்செய்தி வாசகம், சில கருத்துக்களை நமக்கு முன்னிறுத்துகிறது. எப்படி வாழ்வை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தாக இந்த முதல் வாசகம், நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதிலிருந்து ஒரு ஐந்து கருத்துக்களை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, இந்த வாசகங்களிலிருந்து நாம் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் பனிரெண்டு அழகாக யாக்கோபு சொல்லுவார், மன உறுதியுடன் சோதனைகளை யார் தாங்குவோரே அவரே பேறு பெற்றோர்.
அப்படி இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அழகாக சொல்வார், ஆளுநர் இடத்துல உங்களை இழுத்து செல்வாங்க, அடிப்பாங்க, எல்லா விஷயமும் செய்வாங்க. ஆனால் நீங்கள் என்ன பேச வேண்டும் என்று நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவதாக சோதனை. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகளை வருகின்ற பொழுது நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அந்த கடைசியில் யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் ஒன்று பனிரெண்டுல கடைசியில் சொல்லுவார், இந்த சோதனைகளை மன உறுதியுடன் தாங்கிக் கொண்டீர்கள் என்றால் கடவுள் தருகின்ற அந்த வெற்றி வாகையினை நீங்கள் சூடிக்கொள்வீர்கள். இரண்டாவதாக இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் தான் கலங்காதே என்று சொல்லுகிறார். அதனால் என்ன பேசணும், இப்போ இதெல்லாம் நடக்குங்க, எல்லா விஷயமும் நடக்கும், உங்களை அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, கொலை கூட செய்வாங்க, கலங்காத அப்படின்னு அழகான வாக்கியத்தை ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்லுகிறார். அதுதான் நம்ம பார்க்கிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறைவசனம் ஒன்று, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லுவார். பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ எதுக்கும் நம்ம பயப்படுறோங்க. திடீரென்று ஏதாவது நம்மளை யாரோ மிரட்டுனா அப்படியே ஒரு மாதிரியாக மிரண்டு போய் பயந்து போய் விடுகிறோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறோம் பாருங்களா. முகமில்லா முகங்கள் இப்போ அண்மையில் படம் வந்தது உங்களுக்கு தெரியும். அரு சகோதரி ராணி மரியாவை வைத்து இந்த அழகான படம் வெளிவந்திருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் பாருங்கள். அந்த படம் முழுவதும் அந்த அரு சகோதரனுடைய முகத்திலே துளி கூட கலக்கமில்லை. ஏழைகளுக்கும் ஜமீன்தாரர்களுக்கும் இடையே உள்ள அந்த போர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க ஏழைகளை. ஆனால் இந்த அரு சகோதரி ராணி மரியா ஏழைகள் பக்கம் நிற்கிறார். நின்று நீங்கள் செய்கிறது அநீதி. நம்மளால் கை கை நீட்ட முடியுங்களா? அதிகாரத்துக்கு எதிராக நம்மளால கை நீட்ட முடியுமா? ராணி மரியா கை நீட்டுகிறார். நீங்கள் செய்கிறது துரோகம், நீங்கள் செய்கிறது ஏழைகளை நசுக்குகிறீர்கள். அதனால தான் பலமுறை கத்தியால் குத்தி கொல்லப்படுகிறார் அரு சகோதரி ராணி மரியா. ஆனால் வாழ்க்கையில் துளி கூட கலக்கம் இல்லை. அந்த முகத்தில் அந்த படம் முழுவதும் கடைசி வரலையும் கலக்கமே இல்லாத முகமாக காட்டியிருப்பார்கள். ஏன்? கூட ஆண்டவர் இருக்கிறார், அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கிறார். இதுதாங்க அழகாக இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக வாழ்க்கையினுடைய எச்சரிக்கையை நாம் கண்டு உணர வேண்டும். இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம் அழகாக சுட்டி காட்டப்படுகிறது. நெபுகத்நேசருடைய மகன் பெல்ச பெல்சாட்சர் இவனுடைய தலைமையில தான் அந்த நிகழ்வு நடக்கிறது. என்ன அப்படின்னா, கோயிலில் எடுக்கப்பட்ட பொன் வெள்ளி கிண்ணங்களை எல்லாம் கொண்டு வந்து தம் மனைவிக்கும் வைப்பாட்டிக்கும் அவன் அந்த கிண்ணங்களை எல்லாம் பயன்படுத்துகிறான். கடவுளுக்கு கோபம் விடுகிறது. ஒரு கோயிலிருந்து புனிதமான பொருட்களை எடுத்துட்டு வந்து தவறான ஒரு செய்கைக்காக பயன்படுத்துகிறான். அதனால தான் கை ஒன்று எழுதுவதாக அவனுக்கு காட்சி கிடைக்கிறது. தானியேல் வந்து அதற்கு விளக்கம் சொல்லுகிறான். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தவறு செய்கின்ற பொழுது எச்சரிக்கை ஆண்டவர் கொடுப்பார்.
எச்சரிக்கை கொடுப்பார். அந்த எச்சரிக்கை கொடுக்கின்ற பொழுது நாம் விழித்து கொள்ள வேண்டும். முதல் வாசகத்தில் அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்தும் அவன் வீணாதான் போனான். ஆமாம், பல நேரங்கள் நம்முடைய மனசான்றோ இல்லை ஒரு நல்லவர்கள் வழியாகவோ, எப்பா நீ செய்கிறது தப்பு, நீ செய்கிறது பாவம் அப்படின்னு எச்சரிக்கை விடுகின்ற பொழுது நம்ம மாறணுங்க, சற்று மாறி போகணும். அப்படி மாறினால்தான் நம்ம வாழ்வை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைத்தல். அழகாக இன்றைக்கு நறு படிக்கப்பட்ட நற்செய்தியில் சொல்லப்படுகிறது, உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றன, கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பக்கம் இருக்கிறேன். இந்த சூப்பரான வசனங்க இது. கடவுள் நம் பக்கம் இருக்கிறார். பல நேரங்களில் பல விஷயங்களை மறந்து போய் ஆண்டவர் கூட இருக்கிறதே மறந்து போய் விட்டு இடிந்து போய் உட்கார்ந்துருப்போம். இன்னும் பெரிய பெரிய காரியங்கள்லாம் நமக்கெல்லாம் விட்டு போச்சு அப்படின்னு நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்துருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்ல, உள்ளம் கலங்க வேண்டாங்க, உங்கள் பக்கத்தில் நான் இருக்கிறேன், நீ யாருக்கு பயப்படணும். இப்போ இந்த லாரன்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. திருத்தொண்டர் புனித லாரன்ஸ் அவர் சொத்துக்களை எல்லாம் நீங்கள் வந்து அரண்மனையில் ஒப்படைச்சிடணும் அரசன் ஆணையிடுகிறான். ஆனால் லாரன்ஸ் என்ன பண்ணுறார்? சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றாரு. இவர்கள் தான் என் சொத்து. கோபம் கோபம் வருகிறது. உடனே அரசன் அவனை ஒரு கடுமையான ஒரு நெருப்பு சட்டியில் படுக்க வைக்கிறான். படுக்க வைத்தவுடன் அரசனை கூப்பிடுகிறார். ஒரு பக்கம் வெந்திருக்கிறது, மறுபக்கம் உடலை திருப்பி போடு, மறுபக்கம் திருப்பி போடுறாங்க. இப்போ கூப்பிடுறான் மறு கூப்பிடுறாரு லாரன்ஸு. கூப்பிட்டு, என் உடம்பு முழுவதும் வெந்து விட்டது, எடுத்து சாப்பிடு. இந்த தைரியம் நமக்கு இருக்குங்களாங்க? இந்த நம்பிக்கை இருக்கிறுங்களா தாங்க? இந்த பற்று நம்ம இடத்துல இருக்கிறதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த விஷயங்கள் தான் நமது வாழ்வை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று அழகான விஷயங்களை ஆண்டவர் இங்கு பதிவு செய்கிறார். கடைசியாக உலகப்பற்று நம்மளை முழுவதுமாக ஆட்டி படைப்பது எது தெரியுங்களா? இந்த உலக பற்று தாங்க. உலகத்தின் மீது பற்று வைக்கிறது தான். பல விஷயங்கள் எனக்கு அது வேணும். ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் வாழ்கிறோம், ஒரு வித்தியாசமான உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது வேணும், அது வேணும், இதை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இப்படி வாழணும், அப்படி வாழணும். முழுவதுமாக உலக பற்றின் மீது நம்ம அதிக கவனம் செலுத்துகிறோம். அதான் வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம், அன்பை தொலைத்து விடுகிறோம், நம்பிக்கையை தொலைத்து விடுகிறோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவசனம் பத்தொன்பது சொல்லுவார், ஆண்டவரே என் ஒப்பற்ற செல்வம், ஆண்டவரே என் ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லுவார். அதிகமாக படித்தவர், கமாலியேல் கீழ் படித்தவர் அவர், எல்லா விஷயமும் நுணுக்கமாக தெரிந்தவர் புனித பவுல். வாழ்க்கையை புரிந்து கொண்டாருங்க. ஆண்டவர் தான் ஒப்பற்ற செல்வம் என்று புரிந்து கொண்டார். அதனால்தான் புனித பவுல் மேலாக உயர்த்தப்பட்டார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இவ்வளோ விஷயங்களை உங்களிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்.
இது- இதுதான் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள அஹ், நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற அழகான விஷயங்கள். மன உறுதியோடு இதையெல்லாம் பாதுகாத்து பாதுகாத்தோம் என்றால், கடைபிடித்தோம் என்றால் நம் வாழ்வை பாதுகாக்க முடியும் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.